பக்தி அப்படின்னாலே நல்லது கெட்டது வரும், ரோஜாவும் இருக்கும் முள்ளும் இருக்கும்.
Correct.
Pleasure is the interval between two pains இல்லையா?
Two pains. ஆமாம்
பட் நம்மளை வந்து அதை சுவாமி வழி நடத்தும் பொழுது, ஏன்னா அவர் தான் மாஸ்டர், அவர் தான் நம்மளை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக நம்மளை எடுத்துட்டதுக்கப்புறம் நம்மளோட முழு பொறுப்பு அவர்கிட்ட இல்லையா? அவர் நம்மளுடைய அவர்கிட்ட பாரத்தை சமர்ப்பிக்கும் பொழுது நம்மளை வழி நடத்துகிற பாரமும் அவரது தான்.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது பயக்ரித் பயநாசனஹா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் இருக்கு.
ஆமாம், கரெக்ட்.
பயத்தை உருவாக்குபவரும் அவர் தான், அதை போக்குபவரும் அவர் தான். அந்த மாதிரி டெஸ்ட் நம்மளுக்கு கொடுக்கறதும் அவர் தான். ஆனால் அதுக்கு நம்மளை தயார் பண்ணி லைஃப்பில் வர டெஸ்ட்டுக்கு அவர் தயார் பண்ணதும் அவர் தான் இல்லையா?
நிஜம்.
ஸோ இந்த மாதிரி சுவாமி நம்மளை டெஸ்ட் பண்ண சில சம்பவங்கள், ஆனால் அந்த டெஸ்ட்டை நம்ம அண்டர்கோ பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். சம்டைம்ஸ் நம்ம எல்லாருக்குமே it is for everybody, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்னு இல்லை, எல்லாருமே சுவாமி பக்தர்கள்னு வரும்பொழுது அவர் நல்லதும் கொடுப்பார், கெட்டதும் கொடுப்பார். நிறையா வாட்டி அவர் நம்மளுக்கு நம்ம நினச்சது நடக்காத போது நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற சுவாமிகிட்ட கேட்டுருவோம், என்ன சுவாமி நீங்கள் என்ன போய் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்லாம் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா?